மயிலம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் மின் தடையால் குடிக்க கூட தண்ணீர் இல்லை என மாற்றுத்திறனாளி ஒருவர் வட்டார வளர்ச்சி அதிகாரியிடம் கடும் வாக்குவாதம். மாற்றுத்திறனாளிகள் தினத்தன்று மாற்றுத்திறனாளி ஒருவர் அடிப்படை தேவைக்காக அதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. திண்டிவனம் அடுத்த சின்ன நெற்குன்றத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த பகுதியில் கடந்த சில தினங்களாக பெய்கின்ற தொடர் மழையின் காரணமாக கடந்த மூன்று நாட்களாக மின்தடை ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்குள்ள மின் மோட்டார்களில் நீர் ஏற்ற முடியாமல் அந்த பகுதியில் உள்ள குடிநீர் குழாய்கள் மற்றும் குடிநீர் இணைப்புகளில் கடந்த மூன்று நாட்களாக தண்ணீர் வரவில்லை என்று கூறப்படுகின்றது. இது குறித்து துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவரிடம் பல முறை புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை இல்லாத நிலையில் இன்று அதே பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான சங்கர் என்பவர் மயிலம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் உங்களிடம் குடிநீர் இணைப்புகள் தண்ணீர் வராது குறித்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது அங்கு வந்த மயிலம் போலீசார் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததன் பேரில் சங்கர் அங்கிருந்து கிளம்பிச் சென்றார். டிசம்பர் மூன்று மாற்றுத்திறனாளிகள் தினமான இன்று மாற்றுத்திறனாளி ஒருவர் தனது அடிப்படை தேவையான குடிநீருக்காக வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் சமூக பகுதிகளில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
அவர் பொய் சொல்றாரு, வீடியோவே பொய் சொல்றாரு.
இல்ல, வீடு நம்ம பைக் போயிருக்கா?
ஆ, நாலு நாள் தண்ணி தராரு, அவர் எங்க தராரு? நாலு நாள் தண்ணி அவர் போய் தெரியுமா? தலைவர் நாலு நாள் தண்ணி தராரு, தப்பு சொல்றாரு.
இருங்க சார், இருங்க சார்.
ஆமா சார்.
இப்ப நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன்னா பஞ்சாயத்து செக்ரட்டரி அனுப்பியிருக்கிறோம், இப்ப ஜோனல் கமிட்டியும் அனுப்பியிருக்கிறேன். இப்ப நான் ஆல்டர்னேட் என்ன அந்த வார்த்தை அந்த வார்த்தை பேசாதீங்க.
தண்ணி கொடுக்குறாங்க சார். பொய் தான் சொல்றீங்க, பொய் தான் சொல்றீங்க. தண்ணி வந்து கொடுக்குறாங்க சொல்றாருல்ல, பொய் தான்.
அதுதான் அதுதான் நாங்க போய் நீங்க அப்படிதான் பேசுறீங்க.
ஜெனரேட்டர் வச்சு தண்ணி தரேன்றாரு.
இருங்க, நீங்க ஏங்க, நீங்க அதாவது ஒரு தலைவர்
நீங்க தப்பு பேசுறீங்க. நாங்களாம் போய் சொல்றேன்.
ஜெனரேட்டர் வச்சு தண்ணி தர வேண்டாம்.
என்ன சொன்னாலும் ஏங்க, அவர் சொன்னா சொன்னேன். நீங்க அவர் சொன்னா நான் சொன்னேன்னு சொல்ல முடியும்.
ஆ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க.
வந்து ஜெனரேட்டர் பண்ணவே இல்லை.
எங்க ஊரு எல்லாம் தெரிஞ்சு நியாயமா இருக்குது.
எங்க கொடுக்குறாரு?
சார் இப்ப பேசுறது
இது இது இப்போ நாலு நாள் தரலையே. சொல்லுங்க சார், கூப்பிடுங்க நேரம்.
பண்ற டைவர்ஸ் பண்றது வந்து இந்த இந்த பேச்சு, இந்த பேச்சு
எந்த ஜெனரேட்டரும் வைக்கல சார். தண்ணி என்ன கொடுக்குறாங்க? பேசுங்க.
சரிங்க.
பேச்சு நேற்று எப்படி நான் உட்காச்சு?
நீங்க நீங்க சொல்றது பொய் சார். நீங்க இப்ப சொன்னீங்களா தலைவர் பண்றாங்க, இது பொய்.
ஆ, வந்து உட்காச்சு.
பண்ணவே இல்லை. நாலு நாளா ஒரு ஜெனரேட்டர் கூட வச்சு விடா மக்கள்.
இன்னைக்கு வேலை செஞ்சு கொடுத்து என்ன வேலை அது?
சார்
நாலு நாளா தப்பு.
நீங்க
ஆ
சார் நான் நான் அதாவது கேளுங்க.
எனக்கு வேலை செஞ்சு எங்களுடைய அதிகாரம்.
இப்ப இருக்கிற வேலை.
நான் நான் வந்து தலைவர் வந்து எனக்கு
நீங்க என்ன பேசுறீங்க?
ஆ அப்ப ஏன்
சொந்த இது
என்ன புழு பண்ணி கட்டல?
சார் சொல்றீங்க தண்ணி தராங்க?
எப்படி கட்டின?
ஆ
பண்ணி கட்டின?
நான்
செஞ்சு கட்டின?
அதாவது
நீ சொன்னப்பதான் போன, நீ சொன்னப்பதான் போன.
அவர் பொய் சொல்லிட்டாரு. நாலு நாளா தண்ணி தராங்க ஜெனரேட்டர் வச்சு நீ போய் சார்.
வரைக்கும் போல.
யாரு? மூணு டேங்க்கு ஒரு டேங்க்கு வர தண்ணி வந்து ஒரு டேங்க் வர தண்ணி வந்து ஓரளவுக்கு லைன் கட் ஆகி போச்சு.
தலைவர் என்ன என்ன சார் நீங்க அதெல்லாம் கேள்வி கேட்கல.
அது மட்டும் இல்லாம மோட்டரும் காயில் போயிடுச்சு. இப்ப இன்னைக்கு காயில் கட்டத்துக்கு எடுத்து போயிட்டாங்க. ஒரு மோட்டர் காயில் கட்ட அனுப்பிட்டாரு. டிரான்ஸ்ஃபர் வச்சு போச்சு. இபிலையும் கேட்டாலும் ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை. டிராக்டர்ல வச்சு தண்ணி விட சொல்லியிருக்கிறோம். நான் காலையில பேசிட்டேன்.